குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்திய ராணுவத்தில் அக்னிபாத் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. பதினேழரை முதல் இருபத்தி மூன்று வயது வரை உள்ளவர்கள் இத்திட்டத்தில் சேர்ந்து தரைப்படை, கப்பல் படை, விமானப்படைகளில் நான்கு ஆண்டுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றலாம். ஒப்பந்த காலம் முடிந்த பின் அவர்களில் இருபத்தைந்து சதவீதம் பேர் மட்டும் தேர்வு செய்யப்பட்டு தொடர்ந்து பணியாற்ற அனுமதிக்கப்படுவார்கள். ஓய்வு பெற்ற Agni வீரர்களுக்கு மத்திய ஆயுதப்படை மற்றும் அசாம் ரைபிள்ஸ் பிரிவில் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதை பின்பற்றி ஹரியானா, மத்திய பிரதேசம், உத்தராகண்ட், உத்தரபிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்கள் அரசு பணியில் Agni வீரர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முன்வந்துள்ளது. தற்போது Arunachal பிரதேசம் மற்றும் Rajasthan மாநிலங்களும் Agni வீரர்களுக்கு அரசு பணிகளில் இடஒதுக்கீடு வழங்க முடிவு செய்துள்ளன. அக்னிபாத் திட்டத்தை இண்டி கூட்டணி கட்சிகள் எதிர்க்கின்றன. ஓய்வு பெறும் Agni வீரர்களின் எதிர்காலம் பற்றி அவர்கள் கேள்வி எழுப்பி வரும் நிலையில், பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகின்றன.